சகவணோ இரநூத்தி அறுபத்தி மூன்றாவது பாட்டு கூற துறை போத தனிய

பாடல்யன் ஐந்து உரத்துறை போத தனியான வைத்தீஸ்வரன் கோவில் திருப்புகழ் வைத்தீஸ்வரன் கோயில் என்று புகழ்பெற்ற இத்தலம் சீர்காழிக்கு அருகில் உள்ளது ஜடாயு ருக்வேதம் முருகவேள் ஆகியோர் பூஜித்ததால் புல் இருக்கு வேளூர் என்று பெயர் வைத்தியநாத சுவாமியும் தையல் நாயகியும் அருள்பாலிக்கும் இத்தலத்தில் பெருமான் மயில் மீது அமர்ந்து இருபுறமும் தேவியர் சூழ அற்புத காட்சியளிக்கிறார் மந்திரமும் தந்திரமும் மருந்துமாகி தீராத நோய் தீர்த்துள்ளவல்லான் என்று அப்பர் பெருமான் போற்றுவார் சம்மந்தரும் பரவியபதி வேம்பு தலவர்ஷம் சித்தாமிருத தீர்த்தம் சிறப்புடையது உரத்துறை போத தனியான உரத்துறை உரம் துறை வன்மைக்கு இடமான அல்லது உரத்து உரை வன்மையோடு பொருந்திய போதம் ஞானத்தின் தனிப்பொருளான உனை சிறிது ஓதத் தெரியாது உன்னை கொஞ்சமேனும் போற்றத் தெரியாமல் மரத்துறை போல் உற்று அடியேனும் மரத்து உரை மரப்பண்டம் அல்லது மரத்துறை மரமாம் இடம் மரக்கட்டை போல இருந்து அடியேனும் மலத்திருள் மூடி கடலாமோ ஆணவம் கன்மம் மாயை என்னும் மலங்களின் இருள் மூடி நான் கெட்டுப்போகலாமா போகலாமா போகலாகாது என்றபடி வரத்துறை சீலத்தவர் வாழ்வே மேலான நிலையிலே உள்ள புனித வாழ்க்கையர்களின் செல்வமே பணித்தடி வாழ்வூற்று அருள்பவனே பணித்து அடி அடியிலே பணிவித்து வாழ்வோரும்படி அருள்பவனே வரத்துறை நீதற்கு சேயே வரம் தரும் வழியையே தமது நீதியாக கொண்ட சிவபெருமானது ஒப்பற்ற குழந்தையே வைத்தியநாத பெருமாளே வைத்தியநாதராம் பெருமாளே அல்லது வைத்தியநாதராம் பெருமாளே ஆணவம் கண்மம் மாய என்னும் மலங்களின் இருள் மூடி நான் போகலாமா மலத்திருள் என்பதற்கு ஞான செல்வங்களை சாதகனுக்கு தெரியாமல்படி மறைத்துக் கொண்டு நிற்கும் இருட்டாகிய மாயாமலமும் விஷ்ணு கிரந்தியாகிய காமியமலமும் ருத்ரகிரந்தியாகிய ஆணவ மலமும் என்கின்றார் திருவாசக உரையாசிரியர் ஸ்ரீ சுந்தரமாணிக்கு யோகேஸ்வரர் நிலையாத சமுத்திரமான என தொகுகின்ற திருப்புகளிலே முருகப்பெருமானை பவரோக பெருமாள் என்கின்றார் அருணகிரியார் வைத்தீஸ்வரன் கோவிலிலே சிவபெருமானுக்கு பெருமாள் என்று பெயர்